ஆண்டவன் தரிசனமே மெய்யாய் வேண்டிடும் அனுபவமே.
ஆண்டவன் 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 தரிசனமே மெய்யடியார் வேண்டிடும் அனுபவமே. ஆண்டவன் தரிசனமே அடியார் வேண்டிடும் அனுபவமே. தூண்டிடும் ஞான சுடர்மொழியாலே,
தூண்டிடும் ஞான சுடரொளியாலே,
தூண்டிடும் ஞான தூண்டிடும் ஞான சுடர்மொழியாலே, தூண்டிடும் ஞான சுடர்மொழியாலே,
தூண்டிடும் ஞான சுடரொளியாலே,
மீண்டும் பிறவாமரம் கோரும் மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே. ஆண்டவன்
தரிசனமே மெய்யாய் வேண்டிடும்
அனுபவமே. தத்துவ வேத வித்தகன் பாதம்,
தத்துவ வேத வித்தகன் பாதம்,
தத்துவ வேத தத்துவ வேத வித்தகன் பாதம், தத்துவ வேதா வித்தகன் பாதம்,
தத்துவ வேத வித்தகன் பாதம்,
நித்தம் பணிவார்கள் தீர மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே.
ஆண்டவன் தரிசனமே மெய்யாய் வேண்டிடும்
ஆண்டவர் அனுபவமே. இதுதான் வேலிமலை சாரல். இந்த இடத்தை பார்க்கிற பொழுது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐவர் நிலங்களிலே இந்த குறிஞ்சிலமோ மிக அற்புதம். எங்கு பார்த்தாலும் பூஞ்சொலையாக தெரிகின்றது. ஆமா ஆமா. இந்த நேரத்துல அருமையான கூட்டம். பொதுவா எல்லா மக்களுக்கும் சொல்ல வேண்டிய கடமை என்ன தெரியுமா? நாடகம் போடுறது பெருசு இல்ல, நாடகத்தை நீ சரியா பார்க்கணும். சரியா நேரங்கள்ல நடிகர் விட்டா தான் அந்தந்த கதாபாத்திரம் உள்ளவங்க சரியா செய்வாங்க.
ஒரு வீடு தேடி வந்தவங்களை போய் நீ ஏன் வந்து எதுக்கு வச்சு கேட்கறது வந்து அது அவமரியாதை செய்ய மாதிரி ஒரு கணக்கு இருக்கு. இருந்தாலும் அனைவருமே என்னுடைய தாய் அந்த முத்தாரம்மனுடைய அருள் பெற்று அனைவரும் நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வத்தோடு எல்லா மக்களும் சுபிட்சமாக வாழ வேண்டும் என்று சொல்லி முதல்ல ஆயிரம் கோடி பணம் இருக்கலாம், வசதி வாய்ப்பு யாரு கூட இருக்கலாம். இன்னைக்கு பணம் நாளைக்கு இன்னைக்கு ஏழை இருக்கு, நாளைக்கு கொண்டு போயிடும். ஆனால்
செல்வம் செல்வம் செல்வம்.
ஆலயம் திருவது செலவும் நன்று, உடல் ஆரோக்கியம் தான் பெரிய விஷயமே, அதுவே பெரிய சொத்து இல்லையா? ஆகையினால எல்லோரும் சேர்ந்து இப்படி தாய் அந்த முத்தாலம்மனை வணங்கி பிறகு கரைத்து போவோம். அஞ்சு ரூபாய் போவோம்.
என்னங்க
நினைத்தாலே பாவங்கள் பறந்தோடுமே, நினைத்தாலே நினைத்தாலே அம்ம நினைத்தாலே. நீ ஒண்ணு பேரு, அங்க ஒண்ணு பேரு, இங்க நாடு நடக்குமா? நீ சொல்லித்தர நடக்கும் போது ஒரு ஆளு
சாயந்தரம் நாலு மணிக்கா?
ஆக என்ன சத்தம்? நீ பாட்டும் பாட விடாம இப்படி கேட்கலாமா? அருமையான காலம். ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று அற்புதமான உசையில வைக்கிறது. சகுடையா பேரியா மகதையா செங்கோட்டால் என்ற இப்படி குரல் வளமே அழகா இருந்தால் வந்திருக்கின்ற அத்தனை பேருமே நல்ல பிள்ளைய நல்லா பாடுறாங்க, நல்லா செய்யறாங்க, அருமையா பண்றாங்க. அண்ணன் கவிராஜ் என்ன எத்தனை விதமான நாட்டுக்கு மக்களுக்கு வேண்டிய எல்லாம் கருத்து சொல்றாரு. இது யாரு கேட்கிறா? அவர் நான் வந்தார் நாரதர் கவிராஜ் என்ன எவ்வளவு விஷயம் சொல்றாரு, மக்கள் சொல்றாரு. இதெல்லாம் கொடுமை இல்லை. அவர் உண்மையிலேயே நாள்காட்டி என்பது அதான் காலன்று. இப்ப நடந்த சமீபத்தில் ஒரு சின்ன சம்பவமா, ஒரு கல்யாணம்.
ஆ சொல்லுங்க வீட்டுவாரே.
எப்ப கல்யாணத்துக்கு நிச்சயம் வச்சாச்சு, தேதியை பார்க்கணும். அப்ப நான் சொன்னேன், இவர் இவர் யாரும் வந்துருச்சு எனக்கு. சரிப்பா இந்த நாள் காட்டி எடுக்கிறான்னு சொல்றாங்க சித்தப்புட்ட. நாள் காட்டி எடுக்க இப்ப எடுத்து பூ நான் சொன்ன சொன்னேன். அப்படின்னா என்னடா கேட்டாரு. அப்படின்னா தெரியல, நாள் காட்டி என்பது காலண்டர் தான். அப்ப சொல்ற பூஜை வாடாச்சு. என்ன சொல்றாரு, காலண்டர் சொன்னியானே எதுக்கு நாள் காட்டி சொல்ற அப்படின்னா என்னன்றா, அப்படின்னா என்ன பாருங்க. அப்ப தெரியல.
ஆ தெரியல.
சில தமிழ் தமிழ் வார்த்தைகள் சில மரபுச்சுகள் வெளியில தெரியல. இது யாரை சொல்லி நினைச்ச முடியும்? இவங்கெல்லாம் பாவம் இல்லையா? எவ்வளோ சொல்லி பார்க்க, அவரும் சொல்லி பார்க்காரு பாவம். சொல்லி சொல்லி அவருக்கு சீவனு போச்சியா பாவத்துக்கு. ஆகனால வை உருவாக்குத்தா ஓமுகம் பார்த்ததுதான் உண்மையெல்லாம் விளங்குது, இங்கே உண்மையெல்லாம் விளங்குது. ஒரு பக்கம் பார்க்கிறான், சாய்க்கிறான், இவன் உலகத்தை கடிச்சுக்கிட்டு மெதுவாக சிரிக்கிறா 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 வள்ளிமலை மால் கொட்டி எங்கே போறேன்? வந்திருக்கு வேடன பார்க்க போறேன். கொல்லிமலை கொட்டி எங்கே போறேன்? கொல்லிமலை தேன் கட்டி எங்கே போறேன்? கொஞ்சம் வரும் மதன கூட போறேன். திருமாத்தி கத்தரி பிஞ்சு ஐசரக்கால காடி ஆடு மூக்கு கண்ணும் பார்த்தாடை சிவக்காடு. கொல்லிமலை மால் கொட்டி எங்கே போறேன்?
பார்க்க போறேன்.
வந்து கூச்சென்று தெம்மாங்கு பாடி தென்னையிட மேடையில் ஏடையில் மூடி
தென்னையில மேடையில்
வாது பட்டி வச்சு தாளம் கட்டி வச்சு
கட்டி வச்சு
தத்து தத்து தள்ளாடி வந்தது நடி இப்போ தட்டு வண்டி பல்லாக்கு வேகம் என்னடி.
பார்க்க போறேன்.
முக்குத்தி மேல் ஒரு முன்னூறு மின்னல் முந்தானை போடுது ஆயிரம்
முந்தானை போடுது ஆயிரம்.
காப்பு கட்டம் கட்டினா சாத்தி வட்டம் கட்டு வட்ட வட்ட பந்தாடு வந்த நடி இப்போ வட்டமிடும் கண்ணாடி வெகு நடி. திருமாக்கி கத்திரி பிஞ்சு காடி ஆளு மூக்கு கண்ணு பார்த்தாடை சிவக்காடு.
வந்திருக்கு வேடர பார்க்க போறேன்.
கொல்லிமலை தேர்ந்துட்டு எங்கே போறேன்?
கொல்லிமலை குட்டி எங்கே போறேன்?
குமரன
இதே கனியில இருந்து நீங்க என்ன
அந்த பாட்டா? சரி பாடு பாடுவோம்.
பாடு பாடு.
இந்த அளவு நேரம் கிடைக்கும் போது பாரு.
நேரம் பாட்டுக்குவா?
ஆமா.
நேரம் இல்லைல்ல? அப்படியா?
என்ன பாட்டு?
என்ன சொல்ற? ஒன்றரை கூட என்னங்கம்மா வருவா?
என்ன
என்ற என்ற எது?
என்ற வை. தென்னகமோ இன்ப திருநாட்டில் மேவியதோ கன்னடத்து குடகுமலை கனிவயிற்றில் கருவாகு.
தலை காவிரி என்னும் தாவியிடம் உருவாகு ஏர் வீழ்ச்சி காணாமல் இருக்க சிவசமுத்திர நீர் வீழ்ச்சி எனும் பேரில் நீண்ட வரலாறாய் பொன்னம் பாடியொரு வனத்தென்றல்
தாலாட்ட
கண்ணம் பாடியனை கடந்து ஆடுதாண்டு காவிரி பேர் பெற்று அகண்ட காவிரியாய் பின்னடந்து கல்லணையில் கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம் தாவி பெருகி வந்து என் தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளாய் தனி கருணை காவிரி ஓ செல்லும் இடமெல்லாம் சீர்பெருக்கி பேர் நிறுத்தி கல்லும் கனியாகும் கருணையால் எல்லோர்க்கும் பிள்ளை என நாளும் பேச வந்த கண்மணியே வள்ளலே எங்கள் வாழே இதயக்கனி எங்கள் இதயக்கனி மக்கள் எல்லாம் இதயக்கனி.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள நிலங்களில் வாழ்வு முன்னேற.
என்றும் நல்லவங்க எல்லோரும் நமது முன்னாலே,
இங்க நல்லவங்க எல்லோரும் நமது முன்னாலே.
இங்கே நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ண முன்னாலே. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, நாடெங்கும் இல்லாம இல்லை என்றாக. உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது கையில் சிந்து பாடுங்கள்.
வேறுபட்ட இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாடுங்கள். அண்ணா சொன்ன வழி தினமும் கேளுங்கள், அண்ணா சொன்ன வழி தினமும் கேளுங்கள்.
இங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த
நாடெங்கும் இல்லாம இல்லை என்றாக. பாடுபட்டு இப்படி பாடுபட்டு
பாடுபட்டு
பாடுபட்டு சேர்ந்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், அந்த முகத்தை பார்க்கும் போது இன்பம், அந்த முகத்தை பார்க்கும் போது இன்பம்.
ஆசையான வந்த துன்பம்
பிள்ளை ஆசையான வந்த துன்பம் பிள்ளை எனவே இருக்கும் நெஞ்சில் அமது என்று இல்லை, அமது என்று இல்லை.
நாடு முன்னேற இந்த
நாடெங்கும் இல்லாம இல்லை என்றாக. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் இருக்குது. மனித காலில் பட்ட பூமி மட்டும் பிரித்து கிடக்குது.
காலில் பட்ட பூமி மட்டும் விரண்டு கிடக்குது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே,
வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே. பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமது நிலவுமே, அமது நிலவுமே.
நல்லா இருக்கணும்.
நதியைப் போல நாமும் நடந்து பயன்பெற வேண்டும். கடலை போல விரிந்த இதயம் இருத்திட வேண்டும்.
கடலை போல நீண்ட இதயம் விருத்த வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அஞ்சிட வேண்டும்.
போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
பாகுபாடு ஒன்றே உலகில் விளங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும். நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற,
இந்த நாடு உள்ள ஏழைகளில் வாழ்வு முன்னேற.
என்றும் நல்லவங்க எல்லோரும் நமது முன்னாலே.
இங்கே நல்லவங்க எல்லோரும் நமது முன்னாலே.
இங்கே நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னால். நீ நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, நாடெங்கும் இல்லாமை.
வாழ்வு முன்னேற.